சம்மர் வந்துட்டாலே நம்ம வீட்டில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை தான். ஏசி இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை நம்ம விட்டுருவோம். சில பேர் வீட்டில் ஏசி இருக்கும், சில பேர்லாம் பல பேர் வீட்டிலேயே இருக்கும் ஏசி இருக்கும், சில பேர் வீட்டில் ஏசி இருக்காது. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஃபேனை தான் நம்பியிருப்போம். ஒன்று டேபிள் ஃபேனு, இன்னொன்று சீலிங் ஃபேனு. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேனை ராக்கெட் வேகத்தில் சுத்த வைக்கிறது எப்படி அப்படிலாம் நம்ம பில்டப்பாக சொல்ல தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சம்மர் காலம் வந்துட்டாலே, மழை காலத்தில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ சம்மர் காலம் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட வேகம் ஏதோ இவ்வளோ நல்லா ஓடினா மாதிரியும் இப்போ வந்து நமக்கு அது காற்று கொடுக்காத மாதிரி நமக்கு ஒரு ஃபீலை உருவாக்கிடும். நீங்கள் மேலே இருந்து பார்த்தாலும் ஃபேனு இங்கே சுற்றுறது க்ளீனாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா காற்று பத்தாது. ஸோ அப்படி ஃபேனில் காற்று கம்மியாக வருது. ஸோ அந்த காற்றை கொஞ்சம் அதிகரிக்கணும். நாம காற்றை அதிகரிக்க முடியாது, கன்ஃபார்மு. இந்த பில்டப்லாம் நமக்கு வேணாம். நம்மளால காற்று அதிகரிக்க முடியாது. ஆனால் இயற்கையாகவே அந்த ஃபேன் நம்ம புதுசாக வாங்கி வந்து போடும்போது ஒரு ஸ்பீடு ஓடி இருக்கும். அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு காற்று கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? அந்த காற்று நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக உள்ளே வாங்க. ஃபேனை எப்படி நம்ம புதுசாக வாங்கினப்ப எந்த அளவுக்கு ஓடிச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கும் உங்கள் ஃபேனை வாங்கி. ஸோ அதுக்கப்புறமும் நம்ம அது மாதிரி ஓட வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸுங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முதலாவது காரியம் நீங்கள் செய்ய வேண்டியது ஃபேனுக்கு போகிற சப்ளை லைனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. ஃபேனோட சுவிட்சை சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. முடிஞ்சால் வீட்டில் சின்ன பசங்க சின்ன பசங்க இருக்காங்கன்னா அது இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து பாக்ஸ் இருக்கும். ஸோ பாக்ஸை போய் ட்ரிப்பரை நீங்கள் கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டீங்கனாலும் ரொம்ப சேஃப்டி. ஏன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஏன்னா தெரியாமல் நீங்கள் ஃபேனை க்ளீன் பண்ணுறப்போ வேறு யாரும் சுவிட்சை போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு சுவிட்சை மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு சேரை போட்டு ஏறி ஃபஸ்ட்டு ஈரம் இல்லாத துணியை வச்சோ இல்லை ஒரு ப்ரெஷ்ஷை வச்சோ, ப்ரெஷ்ஷை வச்சு பண்ணினா கூட அளவுக்கு அதிகமாக வீட்டோட ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ எல்லாம் நான் நம்ம மூக்குள்ளே போச்சுன்னா நம்மளுக்கு டஸ்ட் அலர்ஜி ஆகிடும். சில பேருக்கு குழந்தைங்க இருந்தால் சளி கிளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த துணியை வச்சு அழகாக ரெக்கையை சுத்தமாக க்ளீனாக அந்த லேயரை தொடச்சிங்கன்னா ரெக்கையை சுற்றி நீங்கள் பாருங்கள். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியல, கண்டிப்பாக போய் பாருங்களேன். கீழே இல்லைனா கூட டாப்பில் அந்த ரெக்கையோட டாப்பில் கண்டிப்பாக டஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ டஸ்ட் இல்லாத ஃபேனு அப்படி இப்படி என்னென்னமோ விஷயம் வந்திருக்கலாம். ஓகே தான், அதெல்லாம் நாங்கள் எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போக தேவையில்ல. உங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனை நம்ம க்ளீன் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் ஏறி கண்டிப்பாக ஸ்டூலை போட்டு ஏறி பார்த்து ஸ்டூலை பிடிக்கிறது கூட ஒரு ஆளை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டு சொல்லி நல்லா நான் கீழே ஏதாச்சும் இருந்திருப்பேன் அப்படி நீங்கள் இடம் ஏறி ஸ்டூல்ல இருந்து தவறி விட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டூலை ஒரு ஆளை பிடிக்க வச்சுட்டு நீங்கள் மேலே ஏறி அழகாக சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டு துணி, அதாவது துணியை தண்ணியில் நினச்சி புழிஞ்சி அழகாக சுத்தமாக தொடச்சிடுங்க. சுத்தமாக தொடச்சி விட்டீங்கனால ஃபேனில் இருக்கிற கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்சிரும். வெயிட்டு குறைஞ்சால ஃபேனு கொஞ்சம் ஃப்ரீயாகிடும். நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாம ஃப்ரீயாக ஓடுறதுக்கும் நம்ம ஒரு குழந்தை தூக்கிட்டு ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் அந்த ஃபேனும். அது கொஞ்சம் வெயிட்டை ஹெவியாக அது மேக் பண்ணும்போது இவ்வளோ வெயிட்டு இவ்வளோ அந்த கெப்பாசிட்டி இதெல்லாம் வச்சு தான் அதோட ஸ்பீடை கனெக்ட் பண்ணுவாங்க. நாம அதுக்குள்ள ஒரு நூறு கிராம், ஒரு ஐம்பது கிராம், ஒரு பத்து கிராம் வெயிட் ஏற்றினா கூட அது வெயிட்டு தான் ஆக மொத்தத்தில். நீங்கள் நினைப்பு டஸ்ட்டு நினைப்பு, டஸ்ட் இல்லை, அது ஒரு வெயிட்டு. அந்த வெயிட்டோட அது ஓடும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்கள் க்ளீன் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேனை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டோம், நம்ம ஃபேனு வேகமாக ஓடலை.
இவர் சொன்னாரு நம்ம க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணியும் புரோஜனம் இல்லை, அப்போ வந்து இதே மாதிரி ஸ்லோவாக தான் சுற்றுது அப்படின்ற விஷயம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு அடுத்து என்ன பண்ண வேண்டியது கேட்டால், உங்களுக்கு தெரியும் அனுபவம் இருக்குன்னா இதை செய்யலாம். இல்லைன்னா தெரிஞ்சவங்க யாருன்னா பக்கத்தில் இருந்தாலோ சின்ன விஷயம் தான் இது. இதுக்கு பெருசாக நம்ம எலக்ட்ரிக்கல் ஒயரிங் மேனு இபில இருந்தெல்லாம் ஆள் வரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டாண்டியே நம்ம வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நம்ம தெருவுலையோ யாரோ ஒரு தம்பி இருப்பாங்க, அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா இது மாதிரி கண்டென்சர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது ஃபேனில். அது நம்ம ஃபேன் வாங்கினப்போ வந்திருக்கும். ஸோ அது கொஞ்ச நாள் ஓடிச்சு அதுதான் வந்து நம்ம ஃபேனுக்கு தேவையான கரண்ட்டை வாங்கி அதை ஜென்ரேட் பண்ணி அளவுக்கு அதிகமாக கொடுக்கும். ஃபேனுக்கு தேவையான கரண்ட்டாக மாற்றி கொடுக்கும். அங்கே தான் டிரான்ஸ்ஃபார்மர் மாரி வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கு புரியணும்னு எளிமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ கண்டென்சர் அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்குது. அந்த மேட்டரை புதுசாக முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ள தான் இருக்கும் அதிகபட்சமாக. நல்ல குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா கூட ஒரு அறுபது எழுபது ரூபா தான் சிம்பிள், அவ்வளோதான். நீங்கள் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் ஷாக் ஆகிட்டு இருப்பீங்க. அறுபதுலேருந்து எழுபது ரூபாக்குள்ள தான் அதிகபட்ச விலை, நூறுரூவா கூட தாண்டாது. அதை ஒன்று வாங்கின்னு வந்து அந்த பழைய கண்டென்சர் அந்த ஃபேனில் நீங்கள் மேலே டாப் அந்த ஃபேனுக்கு மேலே ஒரு கப்பு கவுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கப்பை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட்டோ கலர்ஸ்லேயோ ஏதோ சம்திங் அங்கே நீட்டாக இருக்கும். அந்த அதை மட்டும் எடுத்துகிட்டு புதுசாக மாற்றிட்டீங்கன்னா, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக எந்தெந்த ஒயரை எப்படி எடுக்கிறேன்னு டேப் பண்ணிப்பேன், அதை எடுப்பேன், ஒன்று தான் எடுப்பேன். இதை வச்சு தனியாகவே அதில் செட்டிங்கில் இருக்கும், நீங்கள் செட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெளியே வச்சு ஒரு ஒயர் எடுக்கிறீங்களா அதுக்கு பதில் இன்னொரு ஒயர், அதே மாதிரி இன்னொன்று எடுக்கலாம் அதுக்கு பதில் இன்னொரு ஒயரை கொடுத்து பண்ணலாம். உங்களுக்கு இதெல்லாம் வேணாம், கிளியராக வேணும்னா பக்கத்தில் தெரிஞ்சால் ஓகே, தெரியலன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா ஃபேனோட வேகம் அதிகரிக்கும். சரி, இப்படி பண்ணிட்டேன் அதையும் பண்ணிட்டேன், ஆனால் ஃபேன் வந்து போட்டால் இவ்வளோ நாளாக நல்லா ஓடி இருக்கும் உங்கள் ஃபேனு. அதாவது நம்ம நல்லா வேலைக்கு போய் வந்து இருந்தோமா நம்ம வீட்டில் எதுவுமே கேட்க மாட்டாங்க. வேலைக்கு போவோம் ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்டில் இருந்தோமா நம்ம வீட்டில் சத்தம் போடுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ஃபேனு இந்த சம்மர் சீசன் வந்தாலே கரக் மொரக் இப்படி சத்தம் வர ஆரம்பிச்சிடும். இந்த பாம்பு வீடியோல சவுண்ட் வந்த மாதிரி சொல்றேன்னு பாருங்களா, இல்லை அப்படி இல்லை, பாம்பு வீடியோ இல்லை, இது ஃபேனுக்காக தான். ஃபேனில் பார்த்தீங்கன்னா கர் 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 கர்னு இப்படி சத்தம் வர ஆரம்பிச்சிடும். சரி, இப்படி சத்தம் வந்துச்சு அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா மேஜராக இருந்தால் இந்த சவுண்டு நான் சொல்ல போகிற இந்த சின்ன டிப்ஸை பண்ணிட்டீங்கன்னா மேட்ரு ஓவர், ஓகே ஆயிடுச்சுன்னா. அப்படி இது பண்ணியும் ஓகே ஆகலைன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃபேனை வந்து ரிப்பேர் பண்ணுற கடைக்கு கொடுக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க, எங்கள் வீட்டில் இதே மாதிரி பிரச்சனை தான் ஆச்சு. அப்போ எங்கள் மச்சான் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அப்படி தங்க வந்தோடனே ஏதாச்சும் அது மாதிரி ஃபேன் வந்து சத்தம் வருது, பேரிங் போயிட்டா பொழுது கழட்டி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லும்போது ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற சின்ன பொருளுங்க, நம்ம டெய்லியும் எல்லாரும் நம்ம ஃபேமிலி, நம்ம ஃபேமிலியில் இந்த உலகமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். நம்ம தலைக்கு தேய்ப்போம் இல்லைங்களா கோகனட் ஆயில், அது கொஞ்சம் இருந்துச்சு. டக்குன்னு ஒரு ஸ்டூலை போட்டு ஏறி அந்த கோகனட் ஆயிலை கொஞ்சம் அது உள்ளே விட்டா அப்படி எங்க அந்த பேரிங் ஆண்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க, வட்டமாக ஃபேன் மாட்டிருக்கும், சுத்தம் இல்லைங்களா, அது உள்ள அந்த கப்பை தூக்கிட்டு அந்த பேரிங்கில் கொஞ்சோண்டு தேங்காய் தான் விட்டா அப்படி விட்டுட்டு ஃபேனை போட்டு கொஞ்சம் கற்பூரம் சத்தம் கேட்குற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான், ஸ்மூத்தாக ஓடுது. போன வருஷம் போட்டேன், இந்த வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் ஓடிது, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓகே ஆயிடுச்சு. அப்போதான் அவர் சொன்னார், இது மாதிரி ஆயில் விட்டனாலும் ஓகே, இது விட்டோம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்மூத்தாக போயிட்டு அதுக்கப்புறமும் ரொம்ப டைட்டாக ஓடுது, ஃபேனே ஸ்லோவாக நிற்கிற மாதிரி ஓடும். அது மாதிரி போனால் தான் பேரிங் போயிடுச்சு, இல்லை வேற ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு நம்ம அதை கழட்டி எலக்ட்ரிக் எல்லாம் கொடுக்கணும். மற்றபடி இன்னும் ஸ்மூத்தாக போனோம்னா அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் வந்தார் வீட்டுக்கு. அவரு மெக்கானிக்கு. அவர் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கிரீஸ் போட்டால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு அவர் கிரீஸ் எடுத்து வந்தார் போல. அதை ரொம்ப எங்கள் மச்சான் சொல்லியிருப்பான் போல. அதனால அவரு கிரீஸ் டப்பா எடுத்துன்னு வந்துட்டார். இந்த கிரீஸ் தேங்காய் எண்ணெய் விட்டாலும் அதில் கொஞ்சம் கிரீஸ் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக ஓடுது சொல்லிட்டு கிரீஸ் போட்டாங்க. இதுதான் சின்ன சின்ன விஷயங்க. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம கடையில் திரும்ப கொடுக்குறோம். நம்ம கடைக்காரங்களை குறை சொல்றதுக்காக இல்லை. உடனே பேரிங் போயிடுச்சுன்னுவாங்க. ஃபேனே ஒரு ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கியிருப்போம். இது எடுத்து போய் ஃபால்ட்டு கொடுத்து ரெடி பண்ணீங்கன்னா அது ஒரு எழுநூறுபா எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபாய் வந்துடும். நம்ம சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் நூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சு நீங்களே பண்ணா, யாரோ ஒரு தம்பியோ இல்லை பக்கத்தில் இருக்கிற அடிஷனோ கூப்பிட்டு பண்ணினா கூட அவங்களுக்கு ஒரு நூறு ரூபாய், இந்த கண்டென்சர் ஒரு எழுபது ரூபாய், நூற்றி எழுபது ரூபாயில மேட்ரு முடிஞ்சுது. Simple matter. அதனால இந்த ரெமிடி கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம், நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி டேபிள் ஃபேனாக இருந்தாலும் ப்ளக்ல இருந்து சுத்தமாக எடுத்துட்டு அழகாக கழட்டி வச்சுட்டு பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அந்த ஒரு ரவுண்ட் வாலிதை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல இருக்கிற மெஷ்ஷை கட்டிட்டு அழகாக ஒரு நெட்டில் போர்டெலாம் கட்டி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு உள்ள அந்த ராட்ல பார்த்தீங்கன்னா நீட்டாக ராட் இருக்கும், ஃபேன் ரெக்க மாட்டி இருப்போம். அதாவது முடி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா முடியும் அதில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது வேற எங்கேயும் போகுது, அங்கே தான் இருக்கும். அது மொத்தத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு காய வச்சுட்டு ஃபேனை அதே மாதிரி செட் பண்ணி நீங்கள் மாட்டி பாடியை போட்டு தனியாக வச்சு முதல்ல ஓட்டி பார்த்துருங்க. ஒன்று ரெண்டு மூணு ஸ்பீடை வச்சு பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் போட்ட மெஷ் ஒழுங்காக போடலன்னா கழட்டிக்க சான்சஸ் இருக்குல்ல. ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம யூஸ் பண்ணாமல், ஏன்னா குழந்தைங்க வந்து எங்கள் வீட்டில் இருப்பாங்க, அதுக்காக தான் இந்த மேட்ரு. நீங்கள் தனியாக போட்டு ஓட விட்டு கொஞ்சம் லைட்டாக உங்கள் டெஸ்ட்டு தட்டி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் அது வந்து கழுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படி கழுல அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தைரியமாக போய் நம்ம குழந்தைங்கிட்ட கொடுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ஃபேனையுமே நானே சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிடுறேன். சிம்பிள் மேட்ரு. இதுக்காக ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண கூட அவசியம் இல்லை. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து சும்மா உட்காந்தா கூட ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம், அவ்வளோதான் மேட்ரு. ஸோ நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் ஃபேன் நல்லபடியாக கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் வசதியானவங்க ஏர் கண்டிஷன் யூஸ் பண்ணுறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் மிடில் கிளாஸ் இருக்கிற நம்மளாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற நிலைமை. ஸோ அதனால இதுமாரி இந்த சின்ன சின்ன விஷயத்துல நம்ம சரி பண்ணாலே ஓரளவுக்கு காற்று அதிகமாக கிடைக்கும். குழந்தைங்க நைட்டில் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க, பகல்ல நிம்மதியாக இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த டிப்ஸ். கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாம போடுற நல்ல பதிவுகள்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பயன்பெறுவாங்க. அதுக்காக தான் இது கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணுன்ற விஷயத்த நான் சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லிருக்கலாம், இருந்தாலும் நாங்களும் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயத்த சொன்னோம்னு சொல்கிற மன திருப்தியோட நாங்கள் இன்னைக்கு இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். நாளைக்கு மீண்டும் சிக்ஸ் டு செவனில் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெண் குறிப்பு, குட்டி பசங்க யாருன்னா இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு அங்கிள் இப்படி சொன்னாரே சொல்லிட்டு ட்ரை பண்ற போறீங்க. தயவு செஞ்சு குட்டி பசங்க இதை சப்போஸ் பார்க்குற மாதிரி இருந்தா இதெல்லாம் பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கிற டேடியோ இல்லை அங்கிளோ தான் இதை பண்ணணும். நீங்க யாரும் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது. நீங்களும் பேரண்ட்ஸும் பாருங்க, குழந்தைங்க யாரும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைங்க நம்ம வீடியோ இல்லை, பல வீடியோ இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ எலக்ட்ரிக்கல் கரண்ட்டு சம்மந்தமான விஷயன்றதால தான் நான் இதை வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். குழந்தைங்க மற்ற விஷயம் எந்த விஷயமா சரி, குழந்தைங்க இந்த கரண்ட்டு எலக்ட்ரிக் சம்மந்தமாக அது மாதிரி விஷயம் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்க அது மாதிரி பொருள் எதுவும் கொடுக்காதீங்க. குழந்தைங்க அது மாதிரி என்ன ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் டக்குன்னு அதை போய் தடுத்து ஸ்டாப் பண்ணுங்க. அதை செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிஷனாக சொல்லுங்க. முக்கியமான விஷயம். ஆ எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, மறுபடியும் நன்றி, வணக்கம்.